இன்னைக்கு அம்மாவை சாப்பிட விடாம இருக்காங்கல்ல. இவ்வளவு நேரம் அமைதியா இருந்துட்டாங்க. சமைக்கிற வரைய சாப்பிடுற நேரம் போட்டு கரைச்ச பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, நம்ம வீட்டுக்காரங்களுடைய அக்கா வந்து மீன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மீனை பொரிச்சு தான் தக்காளி ரசம் வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு கறிக்கு என்னென்ன மீனுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, கத்தாழை மீனும் கல்வெட்டி மீன் தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. சொந்தங்களே, இந்த மீன்ல கொஞ்சம் செதில்க இருக்கும், கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளேயே ரசத்துக்கான வேலைகளை பார்ப்போம். சொந்தங்களே, இப்போ நம்ம தக்காளி ரசம் வைக்கிறக்காண்டி தக்காளி அடுப்பில் அவிய போட்டுக்கிறோம். ஒரு பக்கம் நம்மளோட தக்காளி அவிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான பொருட்களை நம்ம ரெடி பண்ணி எடுத்து, ரசம்னாவே புளிப்பு தாங்க, அதனால புளி அதிகமாக சேர்ப்போம். தக்காளி ரசம்னால புளி கம்மியாக தான் சேர்க்கணும். என்ன தக்காளிலையும் புளிப்பு இருக்கிறனால புளி கம்மியாக தாங்க சேர்க்கணும். இப்போ புளியை ஊற போட்டுக்கிறோம். இப்போ நம்ம ரசத்துக்கு முணுக்கிறதுக்கு மிளகு, சீரகம், வெள்ளைப்பூண்டு எடுத்து வச்சிருக்கோம். இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துக்கிறோங்க. நம்மளுக்கு தக்காளி அவிஞ்சிருச்சுங்க. இறக்கி வச்சு ரசத்துக்கான வேலையில பார்ப்போம். நம்ம புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கோ, அடி அடிக்கிறோம். இப்போ நம்ம மிக்சியில் மிளகு, சீரகம், வெள்ளைப்பூண்டு முணுக்குடனையும் போட்டுக்கிறோம். கொஞ்சம் ரசப்பொடி சேர்த்துக்குருவோம். இப்போ நம்ம அவிச்சு வச்ச தக்காளியை தோல் உரிச்சு சேர்த்துக்குருவோங்க. இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையானதெல்லாம் சேர்த்தாச்சுங்க. பிணைஞ்சு எடுத்துக்கிறோம். சொந்தங்களே, நம்ம ரசத்தை கூட்டி எடுத்து வச்சுங்க, தாளிச்சு எடுத்துக்கிறோம்.
சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். கருவேப்பிலையும் வத்தலையும் சேர்த்துக்கிறோம். நம்ம கூட்டி வச்ச தக்காளி ரசத்தையும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு தக்காளி ரசம் இப்போ ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிறோம். சொந்தங்களே, நம்ம மீனை ஊற போட்டு ரசம் வைக்கிறக்காண்டி போயிட்டு ரசம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஊற போட்ட மீனை பொரிக்கிறக்காண்டி வெட்டி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களை நல்லா மீனை வெட்டி எடுத்தாச்சுங்க. உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம். சொந்தங்களை மீனை வெட்டி நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சுங்க. மீன் பொரிக்கிறாண்டி மசாலா விரவ போகிறோம். என்னென்ன சேர்க்க போகிறோம்னா வத்த பொடி, மீன் குழம்பு மசாலா பொடி தாங்க சேர்க்க போகிறோம். பெருசாக எதுவும் சேர்க்க கிடையாது. தேவையான உப்பு போட்டுக்கிறோம்.
இப்போ நம்ம மீன் பொரிக்கிறக்காண்டி தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கிறோங்க. நம்மளோட தோசைக்கல் சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு எண்ணெய் சூடாயிருச்சுங்க, மீனை போட்டுக்கிறோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து தக்காளி ரசம் வச்சு நம்ம அக்கா கொடுத்த மீனை பொரிச்சு குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்ன தங்க பிள்ளை சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கங்களா. மீனை மட்டும் சாப்பிடாம சாப்பாடையும் சாப்பிடுங்க. என்னத்தா
பார்த்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருக்குதா.
சிரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு அம்மாவை சாப்பிட விடாம இருக்காங்கல்ல. இவ்வளவு நேரம் அமைதியா இருந்துட்டாங்க. சமைக்கிற வரைய சாப்பிடுற நேரம் போட்டு கரைச்ச பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இரு, நான் சாப்பிட்டுட்டு வாங்குறேன். சரியான பசியாயிடுச்சு.
எனக்கு நான் சரியான பச்சி
மீன் எப்படிமா இருக்குதுன்னு சொல்லுங்கம்மா.
சும்மையா இருக்கு.
என்ன கழுவட்டி மீன் சரியான டேஸ்ட்.
ஆ நல்லா இருக்கா?
இந்த கழுவட்டி மீனில் பெரிய மீனை எடுத்துட்டு வந்து தனியாக பொரிச்சு சாப்பிடணும். அதை ஒரு வீடியோ பண்ணணும்.
இவனை பார்த்து சிரிக்குது என்ன மணி.
சிரிப்பாங்க அவங்க மடியில இருக்காங்கல்ல.
அதானாம்மா என் தங்கம், என்னத்த சமைக்கிற வரையும் அமைதியா இருந்துட்டு இன்னைக்கு அம்மா சாப்பிட விடாம ஆக்கிட்டியே.
அப்பா நீங்க அப்புறம் அப்பா இன்னைக்கு பேசுறீங்களா?
ம்.
அப்பா பார்த்து பார்த்தா.
சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம அக்கா கொடுத்து விட்ட மீன்ல வந்து கல்வெட்டி மீனும் கத்தாழ மீனும் இருந்துச்சுங்க. இந்த கத்தாழ மீன் வந்து நம்ம விசைப்படகுல தொழிலுக்கு போகும்போது பெரும்பாலும் வந்து கருவாட்டுக்கு தான் நம்ம கொண்டு வருவோம். மீனா நம்ம பதப்படுத்தி கொண்டு வர மாட்டோம். ஆனா இந்த 62 நாள் மீன்பிடி தடை காலத்துல தான் நம்ம விசைப்படகு போகும்போது நம்ம என்னென்ன மீன்களை ஒதுக்கணுமோ அந்த மீன்களை நம்ம சாப்பிடுவோங்க. இப்போ கூட நம்ம கத்தாழ தான் பொரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா?
செமையா இருக்கு.
செமையா இருக்கா? இந்த கத்தாழ மீன் வந்து கருவாட்டுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அது போக வந்து இந்த கத்தாழ மீனை வந்து நம்ம மீனா சாப்பிட ஆசைப்பட்டா பொரிச்சு மட்டும் தாங்க சாப்பிடணும். குழம்பு வச்சா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. ஆனா இந்த கல்வெட்டி மீன் வந்து குழம்பு வச்சாலும் சரி பொரியல் வச்சாலும் சரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. தங்க பிள்ளைகளா, மீனை மட்டும் சாப்பிடக்கூடாது, மீனோட சாப்பாடையும் சாப்பிடணும். அப்பந்தான் வயிறு நிறையும். சரி ஜெனி, நம்ம சொந்தங்களுக்கு சொல்றதை சொல்லு. நீனு எவ்வளவு நேரம் பட்டினியா கிடப்ப?
சொந்தங்களை, இன்னைக்கு நாங்க வச்ச தக்காளி ரசம் மீன் பொரிச்சது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொன்னாலும் இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
தமிழ்
Rameswaram meenavan, நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. சொல்லுங்க நம்ம சொந்தங்களை டாட்டாங்க. போதும் போதும், அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
வாழ்க்கை வீட்டுக்குள்ள போ.